சொல்லுங்கள் மேடம், படம் பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்கு?
படம் பார்த்தேன் சார், நல்லா இருக்கு. ஒரு ஹாரர் மூவி தான், ஹாரர் பேஸ்டு, காமெடியும் இருக்குது.
ஆ.
தீபாக்கா ஒர்க் பண்ணியிருக்காங்க. S Lavanya வந்து டைரக்டர். அவங்க தான் 32 டிபார்ட்மெண்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆனந்த்.
டைரக்ஷனு, ப்ரொடக்ஷனு, ப்ரொடியூசரு, music, இந்த மாதிரி 32 departments இருக்குது.
நான் பேய் அப்படின்ற படத்துல ஒரு டைரக்டர் பண்ணியிருக்கேன். First of all thanks to director Lavanya for giving me this opportunity.
ஒரு படம் பண்ணுறது வந்து ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது.
32 டிபார்ட்மெண்ட்ஸையும் ஒரே ஒரு ஃபீமேல் டைரக்டராக பண்ணியிருக்காங்க.
அவங்க ஒரு லேடியாக உமனாக இருந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம். இதுக்கு நிறைய அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஃபீமேல் டைரக்டர்னு சொன்னால் நம்ம சொல்லணும்.
பல இடத்துல நான் அவங்கள வந்து டிமோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க.
மெயினான விஷயம் படத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக ஃபீமேல் நான் மென்ஷன் பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஃபீமேல் டைரக்டர்.
அதையெல்லாம் தாண்டி அவங்க சாதிச்சிருக்காங்க.
எனக்கு அவங்க ஒரு 2 3 இயர்ஸ் மூவி நான் பார்த்துருக்கேன்.
பெரிய லெவலில் அவங்க இந்த படத்தை பண்ணியிருக்காங்க.
உள்ள படம் எடுத்து ஒரு 5 இயர்ஸ் ஆஃப் ஸ்ட்ரகிள் அவங்களுக்கு.
2 வருஷத்துக்கு மேலே இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அவங்க அதுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க.
அதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த படத்தை பார்க்க வாங்க அப்படின்னு கேட்கல.
32 டிபார்ட்மெண்ட்ஸ் தனியாக ஒர்க் பண்ணி சாதிச்சிருக்காங்க.
கிட்ஸோட குழந்தைங்களோட நல்ல வைப்புல சிரிக்கணும் அப்படின்னா இந்த படத்தை பார்க்க வாங்க.
ப்ரௌட் மூமெண்ட்டு தான். ஒரு ரொம்ப நாளாக சாதிக்க முடியுன்றதுக்கு அவங்க ஒரு எடுத்துக்காட்டாக இருக்காங்க.
ஒரு முகம் சுளிக்கிற ஒரு சின்ன விஷயம் இந்த படத்துல கிடையாது.
10 ரெக்கார்டுக்கு மேலே பண்ணியிருக்காங்க. நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்க பண்ணியிருக்காங்க.
ரத்தம் கிடையாது. நல்ல வயிற்று சிரிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த படத்தை பார்க்க வரலாம்.
பாக்யராஜ் சாரும் ஒரு அவார்ட் கொடுத்துருக்காங்க.
படத்துல பேய் நடிச்சிருக்கு, நாய் நடிச்சிருக்கு, கூடவே இருந்து நானும் நடிச்சிருக்கேன்.
படம் நல்லா ஃபேமிலி பேஸ்டு ஒரு நல்ல ஸ்டோரி தான்.
Thank you for giving me this opportunity.
எல்லாரும் பார்க்கலாம், college ஸ்டூடெண்ட்ஸுங்க பார்க்கலாம். ஒரு மோட்டிவேஷனான மூவியாக இருக்கும்.
Thanks to the media channel. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுங்க. மார்ச் 21 பேய் ரிலீஸ் ஆகுது.
எவ்வளோலாம் வெளியில் வந்து பெண்கள் கஷ்டப்படுறாங்க, ஒரு ஊர் விட்டு வெளியில் வர்றாங்க, வில்லேஜ்லேருந்து இந்த சிட்டிக்குள்ளே வந்து எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க, ஒரு ஆண்களால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றதெல்லாம் அந்த ஸ்டோரியில் சொல்லியிருக்காங்க.
எல்லாரும் தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். 10 டிபார்ட்மெண்ட்ஸ் இந்த படத்துல வந்திருக்கு. நீங்க படத்தை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. நீங்க ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம்.
கஷ்டப்படுறது எந்த துறையில் மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் இருக்குது.
நான் பேயாவும் நடிக்கல, நாயாவும் நடிக்கல, மனுஷனா நடிச்சிருக்கேன்.
அது வந்து நம்ம வந்து ஈஸியாக விசிபிள் ஆயிடுறோம். நம்ம கலைத்துறைன்றதுனால நம்ம ஈஸியாக விசிபிள் ஆயிடுறதுனால கலைத்துறையில் மட்டும்தான் இப்படி நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
பேயா நடிச்சவங்க ஓகேங்களா? ஸோ இதான் விஷயம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி இந்த இதில் பேசியிருக்காங்க. அதுவும் செம்ம போல்டாக ஓப்பனப்பாக எல்லாமே பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா நீங்க கேட்ட கேள்வி சூப்பர் கேள்வினா, கண்டிப்பா ஏன் குழந்தையோட பார்க்கணும்னு சொன்னா, ரொம்ப பெரிய ஹாரரோ ஒரு பயமோ கிடையாது.
ஒரு சிலர்லாம் தயங்குவாங்க இதை பற்றியெல்லாம் சொல்கிறதுக்கு. அதை பற்றி எந்த தயக்கமும் இல்லாமல் ஓப்பனப்பாக எல்லாமே சொல்லியிருக்காங்க.
ஒரு நல்ல ஒரு காமெடியா சிரிக்க சிரிக்க இருக்கும். அதே நேரத்துல சொசைட்டிக்கு தேவையான ஒரு கருத்தும் அந்த படத்துல இருக்கு.
பெரிய விஷயந்தான். பெண்கள் கஷ்டப்படுறாங்க, நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய மூவியில் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
நிச்சயமா. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய கூத்து சேர்க்கணும்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு கடவுள் பேரை சொல்லி சேர்க்கணும், இல்லைன்னா மனுஷனோட பயத்தை சொல்லி சேர்க்கணும், ஓகேங்களா?
இந்த ரெண்டு துறையில் ஒர்க் பண்ணவே எனக்கு முட்டுது, மூச்சு பிடிக்குது, அப்படி இருக்குது. மேம் வந்து 32 டிபார்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது வந்து மிகப்பெரிய விஷயங்க.
இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜாதி பேரை சொல்லி சேர்க்கணும்.
வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. இது மாதிரி நிறைய படங்கள் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
அப்படி கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா பேய் பேரை சொல்லி ஒரு நல்ல விஷயத்துக்காக பேயை யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
Thank you so மச்ங்க. எல்லாரும் ஃபேமிலியாக வந்து பாருங்கள்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓகே.
ஆக்சுவலி நான் சவுத் இந்தியா ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து டேரக்ஷன் கோர்ஸ் எடுத்துகிட்டு வந்து பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஒரு கிராஃப்ட் தான் கற்றுருக்கேன். மேம் பார்த்தீங்கன்னா மோர் தென் 24 கிராஃப்ட் இல்லாமல் 30+ கிராஃப்ட் இவங்களே இண்டிபெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. Because இது ஒரு கிராஃப்ட் கற்றுக்கிறது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறோம். ஸோ இவங்க ஸ்டார்டிங் ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும் எண்ட் டு எண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஸ் எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. ஓகே பண்ண முடியும். ஸோ அதனால நல்லா இருக்குது. இது ஆக்சுவலி ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து பார்க்கலாம். ஸோ
இப்போ 24 கிராஃப்ட் அவங்களே, சாரி, 32 கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அது உங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்குது, இன்ஃபர்மேஷனாக இருக்குது உங்களுக்கு?
ஆக்சுவலி என்னன்னா, அதான் சொல்கிற மாதிரி ஒரு எடிட்டிங்கோ சினிமாட்டோகிராஃபி லேர்ன் பண்ணி பண்ணி அதை நம்ம ப்ரெசென்ட் பண்ணவே ரொம்ப ஸ்ட்ரகிள் படுவோம். பட் இவங்க எல்லாமே இவங்களே பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்க வந்து எக்ஸ்பெரிமெண்டல் மூவி. ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நம்பவும் முடியல எப்படி பண்ண முடியும், because இந்த இண்டஸ்ட்ரியில எப்படி இவங்க தனியாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ஸோ நல்லா, ஐ மீன் it's so ப்ரௌடாக இருக்கு. ஸோ உமனாக ஃபீல் பண்ண.
இந்த மூவி வந்து ஹாரரா இல்லை காமெடியா?
ரெண்டுமே ஆக்சுவலி ஹாரர் ப்ளஸ் காமெடி. நான் காமெடிலாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாமா?
ஃபேமிலியோட.
Ready sir.
Movie பார்க்க வந்தோம். பேய் கோட்டுன்னு சொல்லி ஒரு படம் வந்து பார்க்க வந்தோம். நல்லா இருந்துச்சு படம். சின்ன வயசுலேருந்து எல்லாரும் பார்க்கலாம். சின்ன கிட்ஸ்லேருந்து பெரிய ஆளுலேருந்து ஃபேமிலியெல்லாம் பார்க்கலாம். காமெடி கலந்த மாதிரி தான் இருக்குது. படத்தில் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ், அதாவது என்ன ஒரு அவேர்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இன்னமும் ஓடிட்டு தான் இருக்குது ஜென்ரேஷனில். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து பொம்பளைங்களோ இல்லை ஆம்பளைங்களோ ரெண்டு பேர்த்துக்குமே கலந்து தான் கேட்கணும். ஒரு ஆடிஷன் போகிறோம், நம்ம சென்னை ஒரு ஆடிஷன் போகிறோம், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து முழுசாக ஒழிக்கணும். அதை ஒழிச்சாதான் அடுத்த வந்து எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா அவங்க திறமையால தான் ஒரு ஆடிஷனே போகிறாங்க. நம்ம ஏறி ஒரு வாய்ப்பு போகிறோம்னா, ஒரு ஆஃபீஸ் போகிறோம்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எதுக்கு கேட்குறீங்க? அது உங்களுக்கு எப்படி உங்களுக்கு கேட்க உங்களுக்கு உரிமை இருந்துச்சு? இதை சொல்லிக்கிறேன் நான். அட்ஜஸ்ட்மெண்ட்னு இருக்கக்கூடாது, ஏன்னா முழுமையாக ஒழிக்கணும். ஒழிச்சாதான் அடுத்தடுத்து வாய்ப்புகள் எல்லாத்துக்குமே கிடைக்கும். சினிமாவில் ஒரு ஆம்பளைங்களும் ஒரு பொம்பளைங்களுக்கும் எல்லா வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா அவங்களோட ஆஃபீஸில் ஏறுறாங்கன்னா அவங்க வந்து வாய்ப்புக்காக ஏறுறாங்க, முயற்சி பண்ணி தான் ஏறுறாங்க. அங்கே நீங்கள் எதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறீங்க? அது கேட்கக்கூடாது. அது அவேர்னஸாக அது இருக்குது. ஸோ எல்லாம் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தீபாக்கா நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் தீபாக்கா நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒவ்வொரு காமெடி ஒவ்வொரு டைலாக்கும் எல்லாமே நல்லா இருக்குது. சவுண்டு வாய்ஸ்லேருந்து டைலாக் வைஸ்ல எல்லாம் செம்மையாக இருக்குது. கொஞ்சம் என்ன ஆக்டிங்கும் சாரி எடிட்டிங்கும் கேமரா வைஸ் கொஞ்சம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். லாவண்யா அக்காவுக்கு thanks சொல்லிக்கிறேன், நல்லா பண்ணியிருக்காங்க படம். இதில் பண்ணியிருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் நல்லா பண்ணியிருக்காங்க.
Okay, thanks. சொல்லுங்கப்பா.
ரியலி இது வந்து ரொம்ப ஃபீல் குட் மூவியாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து அந்த மேம்க்கு வந்து நிறைய அவார்டு கிடச்சிருக்கு. இந்த மூவியில் வந்து அவ்வளோ ஒர்க்கையும் ஒன்றா சேர்த்து வச்சு அவங்க பண்ணுறதுன்றது வந்து சின்ன விஷயம்லாம் இல்லை, இருக்கிறதுலே ரொம்ப பெரிய விஷயம். ரியலி ஒரு மூவி எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ப்ரொடக்ஷன் டீம், நெக்ஸ்ட்டு டைரக்ஷனுக்கு, நெக்ஸ்ட் எடிட்டிங்க்கு, இதில் எல்லாத்தையுமே தனித்தனியாக பண்ணுறது ஒரே ஆளாக வந்து இவ்வளோ நாள் ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணியிருக்காங்க. Really a good film.
இந்த படம் பார்க்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு எதனா இது தோணுச்சா படம் பார்க்கும்போது?
ரியலி நல்லா இருக்கு.
ம்.
காமெடிக்கு பஞ்சம் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நேமும் அதுக்கேற்ற மாதிரி வச்சிருக்காங்க. ரியலி அந்த ஒரு ஒரு அந்த சீன் அப்பெல்லாம் சரியான சிரிப்பு. எங்க 2 பேரும் கண்ணுல இருந்து தண்ணி வர அளவுக்கு சிரிச்சு வயிறு ரியலி.
நல்ல படம்.
ப்ரோ, நீங்கள் பேசுங்க.
ப்ரோ படம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரையும் பார்க்கலாம். அந்த அளவு நல்ல படம். நீங்க பேய் படம் ஐயோ அப்படிலாம் வேணாம். பேயும் இருக்கும், காமெடியும் இருக்கும் படத்துல. அந்த அளவு நல்ல படமா இருக்கு. கண்டிப்பா வந்து பாருங்க. அது மாதிரி லாவண்யா மேம் எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காங்க. மியூசிக்கு, சாங்ஸ் எல்லாமே, எடிட்டிங் இருக்கட்டும், எந்த இடத்துலயுமே படத்துல லேக்லாம் கிடையாது. நல்லா இருக்கு படம். கண்டிப்பா வந்து எல்லாம் பாருங்க.
Okay, thanks
வந்து பேய் கொட்டு ஃபேமிலியோட வந்து தாராளமா பார்க்கலாம். ஹாரர் கிடையாது. கிட்ஸோட வந்து தாராளமா பார்க்கலாம். அந்த அளவுக்குலாம் பயம் எதுவுமே கிடையாது. நல்லா ஃபீல் குட் மூவியாவே இருக்கும்.
மேடம். இந்த படம் 10 வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்குன்றாங்க அது.
ஆமா, ஒரு பெண்ணா இருந்து இவ்வளோ தூக்கி எல்லாமே அவங்களே பண்ணியிருக்காங்க. அதனால மேம்க்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான். கன்ஃபார்ம் ரெக்கார்ட் கொடுக்க வேண்டிய படம் தான். ஏன்னா எல்லாமே பண்ணியிருக்காங்க அவங்க.
ஓகே மேடம், இந்த படத்தோட சாங்கு மியூசிக்கெல்லாம் எப்படி இருக்குது?
அது எல்லாமே பக்காவா தான் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதுனால இப்படிதான் இருக்கும். அவங்க போக போக இன்னும் நல்லா பண்ணுவாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாரரா இல்லை காமெடி எல்லாம் கலந்த மாதிரி?
ஹாரர்லாம் கிடையவே கிடையாது. ஹாரர் பிஜிஎம் மட்டும் தான் இருக்கு. அதுல வந்து கிட்ஸும் தாராளமா வந்து பார்க்கலாம். காமெடியா தான் இருக்கு. ஹாரர் கிடையாது.
இல்லை டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு அப்படி பார்க்கணும் நல்லா இருக்கு.
டபுள் ஆக்ஷன் பண்ணது நல்லாவே இருக்கு.
ஓவராலாக ஒருத்தர் அந்த படம் இது இப்போ குழந்தைங்களோட வந்து பார்க்கலாமா?
ஓகே, குழந்தைங்களோட வந்து பார்க்கலாம்.
ஓகே, thanks. சொல்லுங்கள் சார், என்ன சார் படம் பார்த்துட்டு வரீங்க?
பேய் கோட்டு சார். பார்க்க நல்லாவே இருந்தது.
ஆ,
அதான் ஒரு பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஒரு படம் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. படம் வந்து 1.5 ஹவர்ஸ் ஓகே தான். என்னன்னா சில இடத்துல லைட்டாக லேக் அடிச்சுது, மற்றபடி எல்லாமே ஓகே தான். ஒரு
அவங்களோட அவங்களோட எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எஃபெக்ட் எல்லாம் நல்லாவே எல்லாமே செமையாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே பார்க்கலாம். எல்லாருமே யார் எல்லா ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்க்கலாம். செமையாக இருந்துச்சு படம்.
இது ஹாரர் காமெடி மூவின்றாங்க, உங்களுக்கு அது இது ஃபீல் கிடச்சி?
எல்லாமே எல்லாமே தான் இருந்துச்சு. லைட்டாக பயமும் இருந்துச்சு, காமெடியும் இருந்துச்சு, ஃபன்னாகவும் இருந்துச்சு.
ம் ம்
எல்லாமே டோட்டலாக எல்லாமே எல்லாமே இருந்துச்சு அந்த படத்தில்.
ஃபுல்லாகவே அவங்க ஒருத்தவங்க மட்டும் எடுத்து பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆச்சு. 5 இயர்ஸாக வெயிட் பண்ணி பண்ணாங்கன்னா அதான் ஒரு ஒரு ஆப்ஷனாக அவங்க கற்றுக்கிட்டு பொறுமையாக பண்ணிட்டு இருக்காங்க.
படத்தில் சாங்கு மியூசிக்கெல்லாம் எப்படி சார் இருந்துச்சு?
மியூசிக் ஓகே தான் சார். எல்லாருமே வந்து ஒரு
பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே எல்லாமே ஓகே, பர்ஃபெக்டாக இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்கு எல்லாமே நல்லா பக்கவாக இருந்துச்சு.
இது ஃபேமிலியோட வந்து இந்த படம் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக.
டெஃபினட்டாக சார் ஃபேமிலியாக பார்க்க முடியும். என்னன்னா எனக்கு சில இடத்துல கொஞ்சம் லேக் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் கொஞ்சம் மற்றபடி படம் ஓகே தான் சார்.
சரி, என்ன சமூகத்துக்கு தேவையான என்ன கருத்து என்ன சொல்கிறாங்களா படத்தில்?
அந்த என்னன்னா இப்போ சினிமாவில் ஒரு பொண்ணு வரால், அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படுறா, அது எப்படின்னா அந்த பொண்ணு எப்படிலாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க, பாய்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் வந்து தைரியமாக சொல்லியிருக்காங்க சார்.
ஓ ஓகே.
ஆமாம்.
படம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் லாயர் சரவணன். நான் அந்த படம் பார்க்க வந்தேன்.
எல்லாம் சிரிச்சுக்கிட்டும் பார்க்கலாம், நல்லா பேய் படமாவும் இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு படம். ரொம்ப கருத்துள்ள படம்.
கண்டிப்பா சின்ன பசங்க இருந்து பெரியவங்க வரையும் இந்த படத்தை பார்க்கலாம்.
இவங்க வந்து எல்லா துறையிலுமே பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க இந்த படத்துல.
ஸோ டைரக்ஷன்லேருந்து டப்பிங்கு, எடிட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா எல்லாம் பார்க்கலாம் இப்பெல்லாம் இரு நான் சிரிச்சோம் சிரிச்சுமா கண்ணுல இருந்து தண்ணி வருது.
இதில் வந்து இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க.
அந்த அளவுக்கு காமெடியா இருக்கு படம்.
அவங்களால முடியும், மற்றவங்களாலையும் முடியுன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு மெசேஜ் இந்த படத்து மூலியமாக சொல்லியிருக்காங்க.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு படம். பேய் கண்டிப்பா ப்ரோ, பேய் எவ்வளவு பேயும் நல்லா பேய் அவ்வளவுதான் பயம் கொடுக்குறதுனால
டைரக்டர் எஸ் லாவண்யாவுக்கு வாழ்த்துக்கள். இந்த வர வெள்ளிக்கிழமை மார்ச் 21, 2025 ரிலீஸ் ஆகுது படம். எல்லாரும் குடும்பத்தோட பார்க்கலாம். குழந்தைகள்லேருந்து பெரிய வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம். நல்ல மெசேஜ் ஓரியன்ட் படம். அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
Sir, இப்போ டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? டபுள்
சார், அந்த டபுள் ஆக்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க தான் அந்த பண்ணியிருக்காங்களான்றது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டபுள் ஆக்ஷனில் அந்த ஃபர்ஸ்ட் அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணிடுறாங்க. புதுசாக அவங்க பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப வியப்பாக இருக்குது பார்க்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து
இது ஃபேமிலியோட இந்த படம் போய் பார்க்கலாமா?
ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் சார். ஒரு கருத்து உள்ள படம், கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கலாம். ரொம்ப காமெடி ஹாரரு, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் பார்க்கலாம். அதான் சின்ன பசங்க பெரிய வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம் சார். ரொம்ப நல்ல படம், நல்லா இருக்கு.
எப்படி இருந்தது?
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்தில் மேம் வந்து ரொம்ப சூப்பராக ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. 24 கிராஃப்ட் மேம் ஒரே ஆளாக பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். எல்லாமே ஹேண்டில் பண்ணுறது வந்து
ரெடியா நீ பேசு.
டிஐலேருந்து எல்லாமே மேமே பண்ணியிருக்காங்க. மேக்கப்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பேய் அந்த காஸ்டியூமு, மேக்கப் எல்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா லேடிஸ் டிஆர் அப்படின்னா மேம் தான் சொல்லலாம். எல்லா கிராஃப்ட்டுமே பண்ணுறதுனால மேடம் வந்து அடுத்த லேடிஸ் டிஆர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
தம்பி, குழந்தைங்கள்லாம் பார்க்கலாமா?
என்ன கான்செப்ட் ப்ரோ படம்?
கான்செப்ட் வந்து சினிமா தான் சார். அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் உண்மையாக இருந்தால் நம்ம எவ்வளோ லவ் பண்ணுறோமோ சினிமா எவ்வளோ எந்த ஒரு தொழிலுமே எவ்வளோ லவ் பண்ணால் உண்மையாக இருந்தால் ஜெயிக்கலாம் வாழ்க்கையில் அப்படின்றது தான். நேர் வழியில் போனால் ஜெயிக்கலாம், குறுக்கு வழியில் போனால் ஈஸியாக வெற்றி கிடைச்சாலும் அது நிரந்தரமாக இல்லை, சீக்கிரமாக போயிடும். நேர் வழியில் போனால் லேட்டாக வெற்றி கிடைச்சாலும் அது நிரந்தரமாக இருக்கும் அப்படின்றத வந்து இந்த படத்தில் வந்து நம்ம கற்றுக்கலாம்.
சொல்ல வேண்டிய விஷயத்த ஷார்ட்டாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஷார்ட்டாக சொல்லியிருக்காங்க. படம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக குடும்பத்தோட வந்து படத்தை பார்க்கலாம். அந்த அளவுக்கு படம் ரொம்ப நல்லா இருக்கு.
பேய் கோட்டுனால பேய் ரொம்ப பயமா அந்த மாதிரிலாம் இல்லை, சும்மா ஆவரேஜாக காமிச்சிருக்காங்க.
ஒரு சில இடத்துலலாம் இப்போ கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்காங்க. பேய் வந்து பயமுறுத்துற மாதிரி காமிச்சிருக்காங்க. மற்றபடி குழந்தைங்களாம் பார்க்கலாம். எல்லாருமே குடும்பத்தோட வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம், என்ஜாய்மெண்ட் பார்க்கலாம். நல்லா இருக்கு.
குழந்தைங்க பார்த்தா பயப்படுவாங்க தம்பி?
இல்லை சார், குழந்தைங்க பார்த்தா பயப்பட மாட்டாங்க. ஒரு சீனு தான் சும்மா அப்படி இருக்கும். மற்றபடியில் எல்லா இடத்துலையும் ஒரு காமெடி மாதிரி ப்ளே பண்ணி வச்சிருக்காங்க. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். அதில்
படத்துக்கு பேர் பேய் கொட்டுன்னு வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
அது படத்தில் வந்து தப்பு செய்கிறப்பெல்லாம் வந்து பேய் வந்து தலையில வந்து கொட்டும். அதான் ஸோ பேய் கொட்டு அப்படின்றத படத்தில் வச்சுருக்காங்க.
படம் பார்க்கும்போது எங்க பயமா இருக்கா?
ஓகே, இல்லை எல்லாமே இடத்துலையும் பயம். ஒரு சில இடத்துல ரொம்ப பயமாக இருந்துச்சு, மற்ற இடத்துலலாம்
எங்கேயாவது அசிங்கமான காட்சிகள் எங்கேயாவது இருக்கா?
அந்த மாதிரி ஆபாசமான காட்சி, இந்த கிளாமர் சீன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எல்லா இடத்துலையுமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
Thank you.
Okay, thank you.
தேங்க்யூமா, thank you. நீங்களாம் தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்களாம் பண்ற சப்போர்ட்ல தான் இது வந்து நான் எனக்காக எடுத்த படம் கிடையாது.
You all.
It's voice of all of us. Yeah.
சரியா? அப்ப இது வந்து என் படம் இல்லை, உங்க படம்னு நினைச்சு இது எத்தனையோ படத்துக்குள்ள நம்ம ஃபேக்காலாம் ரிவ்யூ கொடுத்து காசை கொடுத்து ஏத்திக்கிட்டு இருக்காங்க.
அங்க எதுவும் படத்துல உள்ள ஒண்ணுமே இருக்காது விஷயம்.
உள்ள ஒண்ணுமே இருக்காது. இது வந்து உங்களுக்காக நான் எடுத்திருக்கேன் படம், எனக்காக இல்லை.
மெசேஜ்.
ஏன்னா ஏன் நான் பண்ண அந்த ஒரு ஜேர்னி, நான் பட்ட அடிப்பட்டது நீங்க யாரும் படக்கூடாது. டக்கு டக்கு நம்ம படிச்சா நம்மளோட என்ன படிப்புக்கு உண்டான அந்த ஒரு சர்டிஃபிகேட் வச்சு நம்மளுக்கு வேலை கிடைக்கணும் சினிமா இண்டஸ்ட்ரியில. Not by demands. That is what the point is.
correct.
இதை கொண்டு போறது உங்க கையில தான் இருக்கு.
அதுவும்
போய் பேசுங்க,
ரெக்கமெண்டேஷன்ஸ்ல தான் எல்லாமே ஏடிஏ அவங்களே சூஸ் பண்ணிக்குவாங்க. அவங்க தெரிஞ்சவங்க. நம்ம போய்
தெரிஞ்சவங்க
சார் சார் உள்ளே போகாதீங்க சார்.
கேட்டாலே கிடைக்க மாட்டேங்குது.
நியூ பீப்புளுக்கு கிடைக்காது. It's very difficult. I know each and everything.
This movie have to speak. இன்னும் நிறைய இடத்துக்கு ரீச் ஆனா
Yes. So நீங்கள் எல்லாருமே இதை நீங்கள் எப்படி உண்மையாக சொல்லுங்க, உண்மையாக உங்கள் மனசுல என்ன படுது அதை சொல்லுங்க. It's not like
உங்களோட முயற்சியே வந்து பெரிய.
பேய் கொட்டு மூவியோட ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். அண்ட் இந்த மூவியில் வந்து 32 டிபார்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து நான் ஒரு சிங்கர், பாட்டு பாடணுன்னு தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளார வரணும்னு ட்ரை பண்ணேன். என்னால் உள்ளார கூட போக முடியல. ஸோ அது என்ன விஷயங்கள், என்ன மாதிரி சேலஞ்சஸ் இருந்தது, அது எல்லாமே நான் வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அகெயின் I'll tell you. இப்போ என்னன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்புங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாருக்குள்ளாரையும் சில ஆசைகள் இருக்குது, நம்ம இதை சாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு நிமிஷம், அங்கேயும் பேசுங்க இங்கேயும் பேச டிஸ்டர்ப் ஆகுது.
இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்து போயிடலாம்.
வரேன். என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். இந்த படத்தில் வந்து 32 டிபார்ட்மெண்ட்ஸ் தனியாக இருந்து பண்ணியிருக்கேன். இது வந்து வேர்ல்டு ஹிஸ்ட்ரியிலேயே ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் 24 பண்ணவங்க இருக்காங்க, 10 பண்ணவங்க இருக்காங்க. So first time 32 departments. Like ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணி கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், அதுலேருந்து டிஸ்ட்ரிபியூஷன் வரைக்கும். ஸோ 24 தான் கிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒர்க்கிங் பண்ண உடனேவே உங்களுக்கு வந்து படம் வந்து தேட்டருக்கு வராது. திரையில வரணும்னா படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய விஷயம் பண்ண வேண்டியிருக்கும். சப்டைட்டில்ஸ் போடணும், டாக் யூஸ் பண்ணியிருக்கேன், அது என்ஓசி வாங்கணும், சென்சார் வாங்கணும், சென்சார் ஸ்கிரிப்ட் எழுதணும். அந்த மாதிரி டாக்குமெண்டேஷன்றது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் திரைக்கு கொண்டு வரணும்னா படம் யார் வேணால் எடுத்துடலாம், ஆனால் டிஸ்ட்ரிபியூஷன்றது அது ஒரு பெரிய சேலஞ்ச். நம்ம பண்ண பாடல்கள் ஃபஸ்ட்டு ஒரு மியூசிக் கம்பெனி நம்மளுக்கு வந்து ரைட்ஸ் கொடுத்து வாங்கணும், அதுவே ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் நம்ம வந்து திரைக்கு கொண்டு வரணும் நம்ம படத்தை அப்படின்னா டிஸ்ட்ரிபியூஷன் சைடு நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டுமே உருப்படியாக நம்மளோட படம் வந்து திரையிடப்படும் திரையரங்குகள் அதில். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கிற ஒரு விஷயத்தில் நான் ஒரு பெண்ணாக இருந்து இப்போ வந்து உங்க முன்னாடி சாதிச்சுட்டு நிற்கிறேன் அப்படின்னா it's all because of God's grace, my universe grace. So இந்த கடவுளோட பரிபூர்ண ஒரு நிமிஷம் First of all என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நீங்கள் எல்லாரும் உங்களோட டைம் அண்ட் எனர்ஜி எல்லாம் எஃபோர்ட் போட்டு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நிறைய பேர் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில், ஐ மீன் ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்துலாம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க லைஃப்பில். அதே மாதிரி நானும் ஒரு ஜேர்னியில் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ நம்ம எவ்வளோ சாதிச்சாலும் என்ன பண்ணாலும் still we all are learner. So அந்த வகையில் நானும் இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? ஸோ எப்போவுமே வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னாலே நம்ம தப்புன்னு சொல்லிட முடியாது. எல்லா இண்டஸ்ட்ரியும் நல்லதாகிறதும் கெட்டதாகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைச்சோன்னா அதுக்குண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் வந்து நம்மளை வந்து ஏதோ ஒன்று பண்ணோம், இது வந்து நான் செய்ய போகிறேன், அதை வந்து செய்ய போகிறேன்னா டிமாரலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் இருப்பாங்க. அது ஃபேமிலி ஆகட்டும், சோஷியல் மீடியாவாகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், everywhere plus minus positive negative எல்லா இடத்துலையும் இருக்கும். பட் நம்ம ஃபோக்கஸ் எங்கே இருக்குது அது மாதிரி நம்ம ஆகும். Simple simple logic. அதே மாதிரி யாராவது அந்த மாதிரி ஏதாவது பண்ணாலும் சொல்லுவாங்க. இப்போ நான் ஒன்று ஒரு டைரக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் போது, இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் உனக்கு வருமா, இவ்வளோ நாள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், 4 விஷயம் நாங்கள் டிபார்ட்மெண்ட் பண்ணுறதே கஷ்டம், ஒன்றால் எப்படி 24 பண்ண முடியும்? நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் 24 தான் ட்ரை பண்ணேன். By God's grace I cross that 24 cross பண்ணி டிஸ்ட்ரிபியூஷன் வரைக்கும் இப்போ வந்துட்டேன். டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணுற லெவலுக்கு வந்து ஒரு காடோட கிரேஸ் நம்மளுக்கு இருக்கும், நம்ம ப்ராப்பரான எஃபோர்ட் போட்டால். ஸோ சொல்கிறவங்க அப்படி சொல்ல தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களால முடியாது. When they can't do, they will say that only no. அவங்க என்ன ட்ரை பண்ணாங்களோ அந்த பாதையில் அவங்க உங்களுக்கு சொல்கிறாங்க, அதை நீங்கள் எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. In that way only I took others point of view. Some நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. I will not say all are bad or something. So many people have supported me, social media, friends, family and few people have அந்தந்த <clears throat> இருக்க தான் செய்யும். So what we want, if we take and if we work hard, definitely will win in our life. So that is what I want to convey. And இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து, ஐ மீன் ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ இனி வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து எப்படி கிடைக்குது, நம்ம இன்னும் அந்த பாதையில் போகாமல் இருக்கும்போது உங்களுக்கு அது தெரியாது. அது போக போக தான் ஒவ்வொரு விஷயமா தெரியும். இப்போ இங்கே நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிட்டியில் இருக்கோம். நம்மளுக்கே இந்த மாதிரி எக்ஸ்போஷர்ஸ் எல்லாம் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, பட்டி தொட்டியில் இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ஒவ்வொரு கனவு, ஆசை. ஒவ்வொருத்தருக்கும் சின்ன குழந்தையா இருக்கும்போது நான் விஜய் இந்த மாதிரி இருக்காரு, நான் அந்த மாதிரி ஒரு ஆக்டர் ஆவேன், நான் ஒரு சிங்கர் ஆவேன், நான் ஒரு எடிட்டர் ஆவேன். இது மாதிரி தான் உங்களுக்குள்ளாரே ஒரு கனவு இருக்குது. ஸோ எல்லா பாதையிலும் கரடு முரடு, it's not bed of roses, முள்ளும் இருக்கும். அதையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போகணும். பட் நம்ம இந்த வண்டி ஓட்டும் போது எப்படி பாதை மேடும் பள்ளம் இருந்தால் நம்ம பார்த்து ஓட்டுறோம்ல, that is how you have to take our life. So that is what I want to convey. And இந்த மூவி பார்த்துருக்கீங்க, ஸோ உங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். And I respect you all. இப்போது இந்த மூவியில் பேசின அத்தனை விஷயமும் உங்களோட எல்லாரோட மனசுலையும் கண்டிப்பாக இருக்கும். அந்த டயலாக்ஸ் எல்லாம் from your point of view. இப்போ எனக்கு ஒரு விஷயம் நடக்குது, என்கிட்ட இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு எப்படி ஃபீலிங் இருக்கும், அதே மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துறையிலையும், கலைத்துறை எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் மீதி எல்லா இண்டஸ்ட்ரியுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. Everywhere this problem is going on. Fine. இப்போ ஒரு டான்ஸராக இருக்காங்க, ஒரு சிங்கராக இருக்காங்க, இல்லை வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காங்க, நடிக்கணும்னு ஆசைப்படுற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேன் இருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயங்கள், ஒவ்வொரு பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதையும் தாண்டி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு வாய்ப்பு தானாக வராது. Because இப்போ காம்படிஷன் நிறையா இருக்குது. அந்த ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு நாம தான் கிரியேட் பண்ணணும். நம்மளுக்கு நாம ஹெல்ப் பண்ணாட்டி வெளியே இருந்து யாரும் பிறந்தெல்லாம் வரமாட்டாங்க. உங்கள் அப்பா அம்மாவே இருந்தாலும் they'll give you food and shelter. உங்களோட கனவு, உங்களோட வாழ்க்கை, it is up to you, it is your baby, you only have to help. So அடுத்தவன் ஒரு சான்ஸ் கொடுப்பான், அடுத்தவன் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்டாக்ட் கிடைக்கும், அந்த கான்டாக்ட் வச்சு நான் போவேன், நான் இது இத்தனை விஷயம் கற்றுக்கிட்டு நான் பண்ணுவேன். வயசு பத்தாதுங்க, ஃப்ராங்க்லி சேயிங். 5 இயர்ஸ்ங்கிறது கண்ணை மூடி திறந்தா போகுது. 18 இயர்ஸில் இருக்கிற ஒரு கிரேஸு சினிமா இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வாய்ப்பு தேடி போகும்போது என்ன ஒரு 25ல இருக்காது. நீங்கள் 25ல தேடுறதுக்கு போகும்போது, சரிங்களா, அப்போ இருக்கிற கிரேஸு 30ல இருக்காது. 5 வருஷம் 10 வருஷம் என்ன நினைக்கிறீங்க, இப்படி கண்ணை மூடி திறந்தா போதுங்க, புரியுதுங்களா? ஸோ நம்மளுக்குன்னு ஒரு கனவு இருக்குது. அப்போ இப்படியே செத்து போகணுமா? நம்ம சாதிக்காம சாதிக்கணும். அப்போ அடுத்தவங்களை நம்பியெல்லாம் பிரயோஜனம் இல்லை. நம்மளை நம்பினா கண்டிப்பாக நம்மளால் வர முடியும். இப்போ இந்த படத்துலேருந்து உங்களோட வாய்ஸாக தான் நான் பேசியிருக்கேன். It is not only mine, it is all our point of view. ஒவ்வொரு இடத்துல நிறைய இடத்துல நீங்களும் அடிபட்டிருப்பீங்க.
இதை எவ்வளோ ஈஸியாக சரி சரின்ட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னால் முடியாதுன்னு முரண்டு பிடிச்சி நின்னோம்னா தான் நம்ம சாதிக்க முடியும். பிடிவாதம் பிடிக்க தெரியணும்னு சொல்லுவாங்கல்ல, that's what. So இப்போ நான் உங்ககிட்ட என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த படத்தை பற்றின ஒரு ரிவ்யூ, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரிவ்யூ வந்து இந்த உலகத்துக்கே கொடுக்கக்கூடிய ஒரு ரிவ்யூவாக இருக்கணும். இப்போ என்னால் முடிஞ்ச எஃபர்ட் நான் போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அந்த 32 டிபார்ட்மெண்ட்ஸும் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி நான் கொடுத்துருக்கேன். 24 டிபார்ட்மெண்ட்ஸ் தான் வந்து இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சப் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒரு படத்தை எடுத்த உடனே உங்களுக்கு தேட்டரில் வராது. சப்டைட்டில்ஸ் கொடுக்கணும், டாக் யூஸ் பண்ணியிருக்கேன், என்ஓசி வாங்கணும். ஒவ்வொரு இடத்துக்கு நான் தான் அலைஞ்சிருக்கேன். ஒரு மேனேஜர் கூட வைக்க கிடையாது, ஒரு ஹெல்ப்பு கூட ஆள் வைக்க கிடையாது. சென்சார் போர்டில் சென்சார் வாங்குறது, உட்காந்து படம் எடுக்கிறோம், நம்ம வந்து ஒரு கேமராவை பிடிக்கிறோம், எடிட்டிங் பண்ணிட்டாக்க உங்களுக்கு தேட்டரில் வராதே. ஊர்பட்ட உங்களுக்கு நிறைய வந்து டாக்குமெண்டேஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து பதிவு பண்ணணும் ஃபஸ்ட்டு எல்லா விஷயங்களும் கம்பெனி பதிவு பண்ணணும், எல்லா விஷயங்களும் பதிவு பண்ணி அப்புறம் தான் உங்களுக்கு வரும். புரியுதுங்களா?
டைம் ஆயிடுச்சு.
ஓகே, அவங்களே கூப்பிட்டுருக்கலாம்.
ஏன்னா இல்லை இல்லை சார்,
இந்த ஸ்பீச்சில் அவங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும் எடுத்துருக்கிறது.
இல்லை இல்லை, அவங்க ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் தனியாக இன்டர்வியூ கொடுங்க.
ரெடி ரோலிங்கா?
Ready sir, rolling sir.
வணக்கம், என்னுடைய பேர் ஆனந்த். நான் பேய்கூட்டு அப்படின்ற இந்த படத்துல ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பை கொடுத்த டைரக்டர் லாவண்யா மேடம்க்கு என்னுடைய ரொம்ப பெரிய நன்றிகள். படத்தை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு 10 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் இந்த படம் பண்ணியிருக்கு. ஃபேமிலி டிராமா மூவி, நல்ல ஒரு ஹாரர், நல்ல ஒரு காமெடி. படத்துல நாய் நடிச்சிருக்கு, பேய் நடிச்சிருக்கு, நானும் நடிச்சிருக்கேன் படத்துல. ஓகேங்களா? அதனால உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன், கொடுக்கணும்னு ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன். 32 டிபார்ட்மெண்ட்ஸையும் ஒரே ஆளா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் அவங்களே படிச்சுட்டு ஷார்ட் டைம்ல எப்படி ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு 5 இயர்ஸாக அவங்க என்னென்ன ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். மார்ச் 21 இந்த படம் ஸ்க்ரீனுக்கு வருது. உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். வேற ஏதாவது நீங்க கேட்கணும்னாலும் கேளுங்க.
சார், இதில் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஸோ டபுள் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் சப்ஜெக்ட், அதை நான் ஸ்க்ரீனில் சொல்ல விரும்பல.
அந்த இது கேரக்டர் எப்படி உங்களுக்கு இன்வால்வ் கொடுத்தாங்க?
டபுள் ஆக்ஷன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு காமெடி சப்ஜெக்ட். சீரியஸாக ட்ராவல் ஆகிட்டே இருக்கும், அதே நேரத்தில் சிரிப்பு வரும். மெயின் வந்து நாயெல்லாம் நடிச்சிருக்கு அப்படின்றதுனால குழந்தைங்கள்லாம் வந்து இந்த படத்தை பார்க்கலாம். எந்த வித ஒரு சின்ன கெட்ட வார்த்தை கூட படத்தில் கிடையாது, ஓவர் பிளட் சீன் கிடையாது. அதே நேரத்தில் சொசைட்டிக்கும் தேவையான ஒரு உண்மையான கருத்து இதில் இருக்கு. பார்த்து உங்களுடைய சப்போர்ட் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஓகே, ரொம்ப.